தற்போதைய அண்மை செய்தியாக, உதகையில் அதிமுக வேட்பாளர் வேட்புமனு தாக்கல் செய்ய ஊர்வலமாக சென்றபோது விதிமுறைகளை மீறி செயல்பட்டு அராஜகத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். அதிமுகவினர் ஊர்வலமாக சென்றபோது காவல் கண்காணிப்பாளரின் வாகனத்தை தாக்கி அராஜகத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். உதகையில் அதிமுக வேட்பாளர் வேட்புமனு தாக்கல் செய்ய ஊர்வலமாக சென்றபோது விதிமுறைகளை மீறி செயல்பட்டு அராஜகத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதிமுகவினர் ஊர்வலமாக சென்றபோது காவல் கண்காணிப்பாளரின் வாகனத்தை தாக்கி அராஜகத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான செய்திகளை தருவதற்காக நமது உதகை செய்தியாளர் ஆண்டனி நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் ஆண்டனி, கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் அஸ்வினி. அதாவது இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா திங்கட்கிழமை என்பதால நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல அதிமுக சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வன், அதே போல வந்து பாஜக சார்பில் போட்டியிடக்கூடிய மத்திய முன்னாள் ஒன்றிய அமைச்சர் எல் முருகன் ஆகியோர் வந்து இந்த வேட்புமனு தாக்கல் செய்வதாக இருந்தது. அது பாத்தீங்கன்னா காலையில வந்து முதல்ல வந்து காவல்துறையினர் வந்து அதிமுகவினருக்கு வந்து நேரம் ஒதுக்கி இருந்தனர். இவர் வந்து முதல்ல வேட்புமனு தாக்கல் செய்து ஊர்வலம் எல்லாம் முடிச்ச பிறகு பாஜக வந்து நீங்க பண்ணிக்கீங்க அப்படின்னு சொல்லி இதனிடையே பாத்தீங்கன்னா திடீரென பாஜகவினருக்கு வந்து வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன்னுரிமை அளித்து காவல்துறையினர் வந்து அனுப்பியதால அதிமுகவினர் வந்து தடுத்து நிறுத்தி பாத்தீங்கன்னாக்கா ஒரு பெரும் சர்ச்சை ஏற்பட்டது. அதாவது எதுக்காக வந்து நாங்க தான் முதல்ல போகிறோம், நீங்க வந்து எப்படி பாஜக விடலாம்னு சொல்லி அதிமுகவினர் வந்து வேட்பாளரோட ஊர்வலம் தடையை மீறி ஊர்வலம் வந்து அங்க வந்து காவல்துறை எஸ்பி வந்து தடுக்க வந்திருந்தார். அவருடைய வாகனத்தை வந்து தடுத்து நிறுத்தி மறியல் செய்து அந்த வாகனத்தை வந்து தட்டி வண்டியை வந்து உடைக்கிறதுக்கு முற்பட்டனர். இதனால் வந்து பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து உதகை காவல்துறையினர் வந்து குவிக்கப்பட்டு அதிமுகவினர் கலைத்து விட்டனர். அதாவது தற்போது முதலே அதிமுகவினர்கள் தேர்தல் ஆரம்பிக்கும் முதல்ல அராஜகத்தில் ஈடுபடுவது வழக்கம். அதே பாணியை வந்து தற்போது நீலகிரியிலையும் வந்து அதிமுகவினர் அரங்கேறும் என்று காவல் கண்காணிப்பாளர் வாகனத்தையே வந்து தாக்க முற்பட்டது. ஒரு உதகையில் வந்து ஒரு பதற்றம் ஏற்பட்டது. இருப்பினும் வந்து காவல்துறையினர் சாமர்த்தியமாக கையாண்டு அந்த இந்த பிரச்சனையை வந்து தீர்த்து வைத்தனர்.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி ஆண்டனி.